ஃப்ரெண்ட்ஸ், இந்த போல்ட்ரி பிசினஸ் ஆரம்பிச்சு இன்னையோட 3 நாள் ஆகுது. என்ன மாதிரி கோழியை கூண்டில் வச்சு வளர்க்குறவங்களுக்கு எந்த வலை கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். என்ன மாதிரி கோழியை கூண்டில் வச்சு வளர்க்குறவங்களுக்கு இந்த பச்சை வலையும் அடுத்து இந்த வீடியோல தெரியுற ஜிஐ வலையும் நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டேன். ஏன்னு சொல்லி அந்த வீடியோலயே சொல்லியிருந்தேன். வேணும்னா சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோழி கூண்டுக்கு எந்த வலை கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு காட்டுறேன். மறக்காம என்ன மாதிரி கோழி வளர்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதோ இந்த வீடியோல காட்டுறல ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த வலை. இந்த வலையை பாத்தீங்கன்னா இந்த கூண்டுல போட்டு ஒரு 4 மந்த்ஸ் கிட்ட தாங்க ஆகுது. இதே வலையை நான் வேற ஒரு கூண்டுல போட்டு 1 இயர் கிட்ட ஆகுது. வாங்க நான் அந்த கூண்டை காட்டுறேன். இந்த கேஜில பாத்தீங்கன்னா அதே வலை தான் இருக்கு. இதை போட்டு 1 இயர் மேல ஆகுது. இந்த cage பாத்தீங்கன்னா ஃபுல்லி டேமேஜ்டா கைலாங்கல்ல இருந்துச்சு. நாங்க தான் வாங்கிட்டு வந்தேன். இது பாத்தீங்கன்னா 1 இயருக்கு மேல வெயிலையும் மழையிலையும் இருந்துச்சு. ஆனா ஒண்ணுமே ஆகல. இந்த வலையோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 40ல இருந்து 45 ருபீஸ் கிட்ட வருது. இது வந்து பாத்தீங்கன்னா அதிக லைஃப் டைமும் வருது. நீங்க இனிமே தான் கூண்டு செஞ்சு கோழி வளர்க்க போறீங்கன்னா இந்த வலையை யூஸ் பண்ணுங்க. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும்.